வல்லமையுள்ள ஆண்டவர், சகலத்தையும் உண்டு பண்ணின தேவன், அவருக்கு என்றும் என்றென்றைக்கும் துதியும் கனமும் உண்டாவதாக. வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து இன்றும் உயிரோடு இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் பந்திக்கு செல்வதற்கு முன்பதாக நம்மளுடைய ரட்சிப்பிற்காக நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுவதற்கு இயேசு கிறிஸ்து தன்னுடைய முழு இரத்தத்தையும் சிந்தினார். அந்த இரத்தத்தை குறித்து ஒரு மூன்று அல்லது நான்கு வசனங்களை நாம் பார்த்துவிட்டு இந்த நாளில் பந்திக்குள்ளாக செல்லலாம். முதலாவதாக இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் பாவ மன்னிப்புக்காக சிந்தப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு.
இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது.
இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்கான சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் கழுவுவதற்கு, கழுவி இயேசு கிறிஸ்துவனிடத்தில் தேவனிடத்தில் நான் சேருவதற்கு, இந்த பாவம் எல்லாம் கழுவுவதற்கு இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் நம்மளை கழுவுகிறது. அடுத்ததாக அந்த வசனத்தில் கூறுகிற வார்த்தை என்னவென்றால், புதிய உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது. பாவத்தை கழுவுகிறது. பாவத்தில் இருக்கிற நாம் கழுவி புதிய உடன்படிக்கைக்குரியவர்களாகிறோம். பழைய ஏற்பாடில் நாம் எல்லாரும் புற ஜாதிகளாக இருந்தோம். இஸ்ரவேல் அல்லாத நாம் எல்லாருமே புற ஜாதிகள். தேவனிடத்தில் போய் ஜெபம் பண்ணுவதற்கோ என்னுடைய அப்பா என்று அவரை உரிமையாக கூப்பிடுவதற்கோ நாம் யாருக்குமே அந்த காலங்களில் அந்த ஈவு கொடுக்கப்படவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால் புதிய உடன்படிக்கைக்குள்ளாக அப்பா பிதாவே என்று தேவனை கூப்பிடுவதற்கும் அவருடைய பிள்ளைகளாகவும் நாம் மாறி இருக்கிறோம். அவருடைய இரத்தம் சிந்தப்பட்டதினால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, கழுவப்பட்டிருக்கிறோம். புதிய உடன்படிக்கைக்குள்ளாக புதிய மனுஷனாக நாம் வாழ்கிறோம். ஞானஸ்நானம் பெறும் பொழுது புதிய மனுஷனாக நாம் மாறுகிறோம். இரண்டாவதாக வெளிப்படுத்தல் பனிரெண்டாவது அதிகாரம் வெளிப்படுத்தல் பனிரெண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை கூட நாம் வாசிக்கலாம்.
மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள்.
சாத்தானை ஜெயிக்கிறதற்கு நமக்கு பலன் இந்த ரத்தம் கொடுக்கிறது, இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம். மறுபடியும் நான் வாசிக்கிறேன். மரணம் நேரிடுகிறதானாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். சாத்தானை குறித்து இந்த இடத்தில் கூறுகிறது. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம், I can do all things through Christ. Philip Philippians நான்கு பதிமூன்றை கூட இந்த வேளையில் நாம் வாசிக்கலாம். பிலிப்பியர் நான்கு பதிமூன்று.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலன்.
நாம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வசனம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இங்கேயும் நாம் வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினொன்றிலும் வாசிக்கிறோம். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் நீங்கள் அவனை ஜெயித்தீர்கள். சாத்தானை முறியடித்து அவரை ஜெயிக்கிறதற்கு இயேசு கிறிஸ்து ஜெயிச்ச ஜெயிச்சது மாதிரி அவரை மாதிரியாக கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை கொண்டு நம்மளை அவர் கழுவினதை கொண்டு புதிய உடன்படிக்கைக்குள்ளாக நாம் சாத்தானை ஜெயிக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம். நம்மளுடைய ஜெயம், நம்மளுடைய வெற்றி ரத்தத்தில் இருக்கிறது. கொலோசையர் இரண்டாவது அதிகாரம் கொலோசையர் இரண்டாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்தை கூட நாம் வாசிக்கலாம்.
நமக்கு எதிரடியாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை துளைத்து அதை நடுவில் இராதபடிக்கு எடுத்து சிலுவையின் மேலே ஆணியடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார்.
பழைய ஏற்பாடில் நமக்கு கஷ்டமாக அநேக கட்டளைகள் இருந்த ஒரு காலம். எந்த மனுஷனும் அதற்கு எல்லாவற்றையும் சரி இருந்து தேவனிடத்தில் செல்ல முடியாது என்று கூறின ஒரு காலம். அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் இருந்து புதிய உடன்படிக்கைக்குள்ளாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மளை கொண்டு வந்திருக்கிறது. எப்படி சாத்தானை இயேசு கிறிஸ்து ஜெயித்தாரோ அதே மாதிரி நாமும் அவனை ஜெயித்து தேவனுடைய பிள்ளைகளாக மாறும்படி அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து சிந்தினதினால், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக சிந்தினதினால் இந்த வேளையில் நாம் புதிய ஏற்பாட்டின் தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். கடைசியாக ஒரு வசனத்தை நாம் வாசித்து பந்திக்குள்ளாக செல்லலாம். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் எபிரேயர் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பது இருபதை கூட நாம் வாசித்து பந்திக்குள்ளாக செல்லலாம்.
ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில்.
பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும்.
நீங்கள் பரிசுத்த ஸ்தலத்தில் தேவனிடத்தில் செல்ல வேண்டும் என்றால் நானே வழியும் சத்தியமாய் இருக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் நம்மளை கழுவினதினால், புதிய உடன்படிக்கையின் பிள்ளைகளானதினால், தேவனுடைய பிள்ளைகளானதினால் இந்த வேளையில் நாம் தேவனிடத்திற்கு செல்வதற்கு எப்பேற்பட்டதான ஒரு ஈவை இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் சிந்ததினால் நாம் பெற்றிருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் பந்தி இருக்கிறது. அப்பம் எதற்காக, திராட்சரசம் எதற்காக, திராட்சரசம் எதை காட்டுகிறது, எதற்கு மாதிரியாக இருக்கிறது? அதை நாம் எடுத்து குடிக்கும் போது அது ரத்தமாக மாறுகிறது அல்ல, ஒரு மாதிரியாக நமக்கு இயேசு கிறிஸ்து ஆதி அப்போஸ்தலர்கள் காட்டி போனதை நாமும் இந்த நாளிலும் செய்கிறோம். ஒவ்வொரு வாரமும் அதை செய்யவும் கட்டளையாக பெற்றிருக்கிறோம். இந்த நாளிலும் நாம் அந்த சிந்தையோடு இருந்து எதற்காக பங்கு பெறுகிறோம் என்று உணர்ந்த பிள்ளைகளாக பாத்திரமாக நாம் பங்கு பெறுவோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.